உறவுகளை எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னுடைய உயிரோடு கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். பெருமைகள் நிறைந்த இந்த பேய்க்குளம் மண்ணில் நீரின்றி அமையாது உலகு என்று மாபெரும் ஒரு எழுச்சி மிகுந்த பொதுக்கூட்டத்தை எங்களுடைய நாம் தமிழர் பிள்ளைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய தமிழ் மறையோன் வள்ளுவ பெருமகனார் நமக்கு போதித்திருக்கிறார்கள். அவரே மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்றும் போதித்திருக்கிறார். மணி நீர், மண், மலை, அணிநிழற் காடு. ஆனா இதுல பாருங்க, மண் இல்லை, மலை இல்லை, காடும் இல்லை. நீரின்றி அமையாத உலகு என்பது போல காடின்றி அமையாத நாடு என்பதும் உண்மை. ஏன்னா காடுகள் இல்லை என்றால் மழைப்பொழிவு இருக்காது, மழைப்பொழிவு இல்லை என்றால் நீர் வளம் இருக்காது, நீர் வளம் இல்லை என்றால் நிலத்தில் வளம் இருக்காது. மழை துளி விழலைன்னா ஒரு புல்லு கூட பூண்டு கூட இந்த பூமியில முளைக்காது. எந்த உயிரும் இல்லை நீர் இல்லைன்னா. அது மனுஷனுக்கு மட்டும் இல்லது. அதனால்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீர் என்பது மானுட தேவை, மானுட தேவை மட்டும் அல்ல, உலக உயிர்களின் உயிர் தேவை என்பதை புரிஞ்சுக்கணும். எனக்கு தண்ணீர் தேவைப்படுவது போல அந்த வேப்ப மரத்துக்கு தேவைப்படுது, எனக்கு தண்ணீர் தேவைப்படுவது போல இந்த புங்க மரத்துக்கு தேவைப்படுது. புல்லுக்கு, பூண்டுக்கு, ஈக்கு, எறும்புக்கு, நாய்க்கு, நரிக்கு, யானைக்கு, சிங்கத்துக்கு, புலிக்கு, கரடிக்கு, எல்லாவற்றிற்கும் நீர் தேவைப்படுது. நான் இங்கே பேசிய என் தம்பிகள் எல்லாம் குறிப்பிட்டு பேசினார்கள். நீர் எவ்வளவு உயர்ந்த சந்தை பொருளாக, விற்பனை பண்டமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிவிற்சிறந்த எனது தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும்.
நாங்கள் உங்கள் பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியல் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலக மாந்தர்களுக்கு நாங்கள் எடுத்து உலகப்பெரும் அரசியலை எடுத்து பேசுறோம். இங்கே உலகப்போர், மூன்றாவது உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் என்று கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய நூல் இருக்கிறது. அதை சிலர் படித்திருக்கலாம், படிக்கவில்லை என்றால் வாங்கி படிக்கலாம். மூன்றாம் உலகப் போரே நீருக்காக தான் நடக்கும். அதான் அந்த புத்தகத்துல மைய பொருள். தண்ணிக்காக போர் வருமா என்றால் வரும். என்னைக்காக வந்த போர் தண்ணிக்காக வராதா? ஈரான் ஈராக்கில் எதுக்கு போர் நிறுத்துது? சிரியா மேல எதுக்கு தாக்குதல்? எண்ணெய் வளத்துக்குத்தான். அதுபோல தண்ணீர் வேட்டை நடக்கும், உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். உலக நாடுகள் எல்லாம் விழித்துக் கொண்டது. அன்பிற்குரிய மக்களே, தென்னாப்பிரிக்காவில் கேப்டவுன் என்ற ஒரு நகர் சுத்தமா தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத நகரம் என்று அறிவித்து விட்டு போய்விட்டார்கள். தண்ணி இல்லை. ஒருத்தர்லாம் 100 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு போய் 1 லிட்டர் தண்ணீர், 1 லிட்டர் தண்ணி வாங்கி கொண்டு வந்து வச்சு மேசையில் வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. குடிப்பமா, இல்லை குளிக்கிறதா, இதை வச்சு ஏதாவது சமைச்சு சாப்பிட்றதா? இதே நிலைமை நமக்கு வரும். வந்தது. ஒவ்வொரு வீட்டிற்கு முன்பு விலை உயர்ந்த கார்கள், 60 லட்சம், 70 லட்சம், 1 கோடி, 2-3 கார் நிற்குது ஒரு வீட்லையும். ஆனால் உள்ள பானையில நீர் இல்லை. பெரிய பெரிய காரை எடுத்துக்கிட்டு பின்னாடி குடங்களை டிக்கியில அடுக்கிக்கிட்டு தண்ணீர் வேட்டைக்கு தெரிந்த காலம் யாரும் மறந்திருக்க முடியாது. எங்க ஊர் ராமநாதபுரத்துல சிவகங்கையில எல்லாம் புதிதாக ஒரு வாகனம் கண்டுபிடிச்சிருக்கான். இப்படி தள்ளிக்கிட்டு போறது. 5 குடம், 5 குடம், அந்த குடத்துல அந்த பின்னாடி 2 சக்கரம், அப்படியே இழுத்துக்கிட்டு போறது, தள்ளிக்கிட்டு போறது. எங்கே தண்ணி இருக்கோ எடுத்துக்கிட்டு வந்து. மோட்டர் பைக்கில் போறது 5-6 பேர், பின்னாடி 2 குடத்தை கட்டி தொங்க விட்டுருப்பான். மோட்டர் பைக்கு 1 லட்சம், செல்போனு 80,000. அப்படியே ஓட்டிக்கிட்டே போயிட்டு, மச்சான் அங்கே ஏதாவது தண்ணி இருக்குது, இல்லை மச்சான் எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன் கிடைக்கல அப்படின்னு. இவன் என்ன சொல்றான், மோட்டர் பைக்கு 1 லட்சம் கொடுத்து வாங்கி ஓட்டுறான்ல, அது வளர்ச்சி. செல்போன் 80,000 1 லட்சத்துக்கு வாங்கி பேசுறான்ல, அது வளர்ச்சி. ஆனால் நாக்கு வரலுது, தண்ணி இல்லை, வறட்சி. இதை நல்லா கவனிச்சுக்கணும்.
ஆனால் என் தம்பி கார்த்திக் சொன்னது மாதிரி அதிக மழைப்பொழிவை பெறுகிற மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. 980 மில்லிமீட்டர், 4000 TMC தண்ணீர். அதுல 1500 TMC தான் நாம் பயன்படுத்துகிறோம். மீதி அப்படியே கடல்ல கலக்க விட்டுறோம். அப்ப என்ன தேவைப்படுது? நீர் சேமிப்பு, நீர் தேக்கம். அந்த கடலில் கலக்கிற வீணாக போய் கடல்ல கலக்கிற அந்த நீரை சேமித்து வைத்தாலே தண்ணீரின் தேவையில் தமிழ்நாடு தன்னிறைவு அடைய முடியும். நீங்களே பார்த்திருக்கீங்க, புதிதாக அவர்கள் வெட்டிய ஏரி எத்தனை, குளங்கள் எத்தனை, கட்டிய அணைகள் எத்தனை, ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் உருவாக்கியவர் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான். வெறும் 9 ஆண்டுகள் தான். அதற்கு பிறகு 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஆண்ட இந்த கட்சிகள் திமுக அதிமுக உருவாக்கிய நீர்த்தேக்கங்களை சொல்லுங்கள். ஆக்கிரமித்து வீட்டு மனைகளாக்கி வித்தவர்கள் தான் இந்த இவர்கள். நமது முன்னோர்கள் நீர் மேலாண்மையில் ஆகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஆறு, ஏரி, குளம், குட்டை, கம்மாய், தாங்கள், ஏந்தல் அப்படி பல அடுக்குகளாக நீர்த்தேக்கங்களை வைத்திருந்தார்கள். நதியின் குறுக்கே அணை கட்டக்கூடாது, தடுப்பணை தான் கட்ட வேண்டும். தடுத்து இங்கே தண்ணீர் நீர் நிறைஞ்சு தேங்கி வழிந்து வேற இடத்துக்கு ஓடணும். அங்க 5 கிலோமீட்டருக்கு 10 கிலோமீட்டருக்கு இடத்துல ஒரு தடுப்பணை, அங்கே நீர் தேங்கி வழிந்து அடுத்த இடத்துக்கு ஓடணும். நீங்க மொத்தமா காவிரியில கல்லர் காவிரியில கட்டினது மாதிரி இல்ல முல்லை பெரியாற்று அணை மாதிரி அப்படியே நிறுத்திட்டா அந்த இடத்துல மட்டும் நீர் தேங்கும், நிலத்தடி நீர் உயரும், மற்ற இடத்துக்கு நீர் நகராது. அப்ப அங்க நிலத்தடி நீர் வற்றி போகும். அதை நம்பி வாழ்கிற உயிரினங்கள் மரம் செடி கொடி எல்லாம் செத்து போகும். அதனால தடுப்பணை தான் கட்ட வேண்டும். அவ எப்படி பயன்படுத்த சொல்றான்னா, ஒரு பசுமாடு அது கண்ணுக்குட்டியை நம்ம பால் குடிக்க விடுவோம். நம்ம எப்படி படிக்கிறோம்? பாட்டியின் வடையை காக்கை திருடி விட்டது. பசு நமக்கு பால் தரும். பசு நமக்கு பால் தர்றதில்லை, அது கண்ணுக்குட்டிக்கு தான் தருது. ஆனா நாம வாலையும் காலையும் சேர்த்து கட்டிட்டு உதஞ்சிருமோன்ட்டு வலுக்கட்டாயமா திருடுறோம். ஆனா படிப்பு நம்ம சொல்றது எப்படி? காக்கை பாட்டியின் வடையை திருடி விட்டது, பசு நமக்கு பால் தரும் தரும்.
கற்பிக்கிறது ஏதோ அப்படி நமக்கு படிக்க வச்சிடறாங்க. அப்படி பசு கண்ணுக்குட்டியை முட்டை விட்ட உடனே அது கண்ணுக்குட்டி குடிக்குதுன்னு நினச்சி அது பாட்டுக்கு வைக்கலை போட்டுருவிய புல்லை போட்டுருவிய சாப்பிட்டுட்டே இருக்கும். நம்ம கண்ணுக்குட்டி தான் குடிக்குதுன்னு அது பாலை சுரக்கும். அதுல இவன் ஒரு கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். கடைசியாக கொஞ்சம் ஒரு 50 மில்லி 100 மில்லி அதில் விட்டுட்டு அந்த கண்ணுக்குட்டி இங்க வந்துடுவான். வந்து கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவான், அது போய் குடிக்கும். அதை போல நீ நீரை பயன்படுத்தணுங்கிறான். எப்படி? மழை பொழியுது, ஓடுது, நதியா ஓடுது, அந்த நதியின் குறுக்க அணையை கட்டாத, திருப்பு திருப்பு 1000 ஏக்கர்ல ஏறி அங்க நிறைச்சிக்க, திருப்பு 200 ஏக்கர்ல ஏறி நிறைச்சிக்க, அப்புறம் அங்க கம்மா அதை நிறைச்சிக்க, குளம் நிறைச்சிக்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தேவையான நீரை தேக்கிட்டு பசுவை கிட்ட எப்படி கண்ணுக்குட்டியை திரும்ப கொண்டு ஒப்படைப்பிய பால் குடிக்க விடுவியோ அப்படி கடல் தாய்கிட்ட இந்த நதி குழந்தையை சேர விட்டுறணும். அதுதான் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச நீர் மேலாண்மை. நீ ஒரே இடத்துல நீரை தேக்கிட்டா அந்த இடத்தை தவிர மற்ற இடத்தில் நிலம் வறண்டு போகும், மற்ற உயிரினங்கள் வாழ்வது சாத்தியமில்லாமல் போயிடும். அதை தான் உங்க பிள்ளைகள் செய்ய இருக்கிறோம். அப்ப தண்ணீரின் தேவையில் நாம் தண்ணீரை அடைய முடியும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் போய் நம்ம கையேந்தி எனக்கு 150 டிஎம்சி கொடு, எனக்கு அணையை திறந்து விடு, கொஞ்சம் தண்ணி கொடு, அந்த நிலையிலிருந்து இந்த தமிழ் சமூகம் மீளணும் வாழணும் என்றால் என் இன சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். 50 ஆண்டுகளாக செய்யாத ஒரு நல்லதை அடுத்து வருகிற ஆண்டுகளில் காலங்களில் இவர்கள் செய்வார்கள் என்று நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள்? எப்படி நம்புகிறீர்கள்? பைத்தியக்காரனுக்கு ஆடு மாடு வளர்க்கிறது அவமானமா இருக்கு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை அரைக்குலை வாங்கி சாப்பிட்றதுக்கு பெருமையா இருக்கு. அங்க கடையில போய் பால் கொஞ்சம் தூக்கலாம் அப்படி ஒரு இது போடுங்க, எலும்பில்லாத கறியா ஒரு கிலோ கொடுங்க, உன்னையத்தான் குனி வச்சு வெட்டி கூறு போட்டு குடிக்கணும். ஆடு வளர்த்துறப்படாது, மாடு வளர்த்துறப்படாது, கறி வந்துடணும், கறி வந்துடணும். இவங்க ஒரு நோயாளிகள். பொம்பளை பிள்ளையே வச்சிடக்கூடாது. ஆனா வீட்டுக்கு அழகான மருமக வரணும். இது ஒரு நோய். இது ஊர் பேர் தான் பேய், பல பேருங்க உண்மையிலே பேய். இவங்களை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது சொல்ல? என் தம்பி கார்த்திக் சொன்ன மாதிரி நீர் உலகத்துல இந்த பூமி இந்த பிரபஞ்சத்துல வந்து எத்தனையோ கோள்கள் இருக்கு. 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி சூரியனில் ஏற்பட்ட பெரு வெடிப்பில் பிறந்த பிள்ளைகள் தான் இத்தனை கோள்களும். அதுல ஒன்று பூமி.
இது வெப்ப துண்டு தான், இது நெருப்பு துகள் தான். அதுல என்னன்னா மேல் மற்ற நாளை விட குளிர்ந்து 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 நீர் உருவாயிருது. H2O, hydrogen 2 விழுக்காடும் ஆக்சிஜன் 1 விழுக்காடும் சேர்ந்துதான் நீர் உருவாகுது. இதுல ஒருவேளை ஆக்சிஜன் 2 விழுக்காடுனா நீர் உருவாகாது. அப்ப இயற்கையின் விதியை பாரு. அந்த H2O அந்த நீர் உருவான பிறகு நீர்ல ஒரு செல் உயிரினம் தோன்றுது, அமீபா தோன்றுது. அதுல இருந்துதான் இவ்வளவு. அதுல கடைசியா ஒரு கேவலப்பட்ட மிருகம் தோன்றிடுச்சு, கொடிய மிருகம், அதுதான் மனுஷன். எங்க தாத்தா காமராஜர் சொல்றாரு, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருங்கள், மனிதரிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா புலி என்ன செய்யும் தெரியும் உனக்கு, நாய் என்ன செய்யும் தெரியும், கரடி என்ன செய்யும் தெரியும், யானை என்ன செய்யும் தெரியும், சிங்கம் என்ன செய்யும் தெரியும், பாம்பு என்ன செய்யும் தெரியும், மனுஷன் என்ன செய்வான் எவனுக்கும் தெரியாது. அதனால மனிதர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுல ஆட்சியில் இப்ப இருக்காங்களோ அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால எண்ணற்ற நீர்த்தேக்கங்களை உங்கள் பிள்ளைகள் உருவாக்கி நீரை சேமித்து வந்த. இப்ப ஒரு கேள்வி, அடிப்படை கேள்வி கேட்போம். உங்களுக்கு தண்ணி தவிக்குது, நம்ம போய் அண்ணாச்சி கடையில் அண்ணாச்சி எனக்கு ஒரு போத்தல் தண்ணி கொடுங்க, குடிச்சிடுறீங்க. காகம் என்ன செய்யும்? சிட்டு மானு மயில்லாம் என்ன செய்யும்? இல்லை கொக்கு குருவி என்ன செய்யும்? எப்படி குடிக்கும்? நீங்கள் வலைவழியில் பாருங்க, வலைவழியில் பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு, அது புல்லு இல்லை, அது சிந்தட்டிக்கு, அது வந்து புல்லு மாதிரி ஒரு இது. ஆமாம், அது மேலே 2,50,000 லிட்டர் ஊற்றி தெளித்து அதை ஈரப்படுத்துகிறான். அப்போ அந்த அந்த தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அந்த பீச்சி அடிச்சுட்டு அவன் போகிறான். ஆயிரக்கணக்கான குரங்குகள் ஓடி வந்து அந்த தண்ணியை நக்கி குடிக்குது. அது நினைக்கும் நம்மள இருந்து அந்த பயலுக வந்தேங்கிறாங்க, உண்மையிலேயே நம்மள இருந்தா வந்திருப்பாங்க? சொல்லுங்க. அதான் சொல்ல, குரங்கு எல்லாம் கூடி மாநாடு போட்டு டார்வினை கண்டிச்சதுன்ட்டு. என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு டார்வின் கேட்கிறாரு. நீ குரங்குல இருந்து மனிதர்கள் வந்தாங்க, நீ எங்கல இருந்து வந்தாங்கன்னு நீ எப்படி எழுதி வைப்ப? எப்படி எழுதி வைப்ப? அது தப்பு. ஏன் தப்பு? எங்கெல்லாம் இல்லாத சாதி மதம் அவன்கிட்ட இருக்கு, அப்ப எங்கல இருந்து எப்படி வந்திருக்க முடியும்? அதே மாதிரிதான் பாரதி ஒரு தப்பு பண்ணிட்டான். காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடிட்டு போயிட்டான். நம் பெரும்பாவலன். காக்கைகள்லாம் கண்டன தீர்மானம் போடுது. பாரதி பயந்துட்டான், என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு. காக்கை குருவி எங்கள் சாதின்னு நீ பாடிச்சிருக்க, உங்க சாதியில் நாங்க எப்படி இருக்க முடியும்? எங்களை ஒரு காக்கா செத்தா நாங்க ஓராயிரம் காக்கா குடிக்க அழுவுமே கத்துவோமே. நீ உன் இனமத்தமும் செத்து போச்சு 1.5 லட்சம் பேர், நீ சும்மா போயிட்டு இருக்கிய. நீ எப்படி எங்களை போய் உங்க சாதிங்கிற? நீ கேடு கெட்ட சாதி, ஈனச்சாதி, இழிச்சாதி.
நீ சொந்த ரத்தம் செத்தாலே கண்டுக்காம போவ. நீ உனக்கு எது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சாராய கடை திறந்திருக்கணும், தேட்டர் திறந்திருக்கணும். இங்க போட அங்க போய் ஆட, இவ்வளவுதான். பண்டிகை உனக்கு எதுக்கு பண்டிகை? சரக்க போட, ஒரு கிலோ அரை கிலோ கறியை வாங்கி சமைச்சு போட, சாப்பிட்டு ராத்திரி ஒரு படத்தை பார்த்து முடிஞ்சு பண்டிகை. தீபாவளி முடிஞ்சு, பொங்கல் முடிஞ்சு. இந்த கூட்டத்துக்கு தண்ணீரை பற்றி பேசி என்ன, வெந்நீரை பற்றி ஊசி பேசி என்ன, என்ன என்ன பேசி என்ன ஆகுது? ஒன்றும் இல்லை. இந்த சீமானவன் தம்பியிலும் தங்கச்சியிலும் கத்தி கிடப்பாங்க. அவங்க தான் இந்த தண்ணி நீரை பேசுவாங்க, மலைகளே அதே பேசி கிடப்பாங்க அப்படின்னு. நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது என் உடன் பிறந்தவனே, நீ பாதிக்கும் போது எனக்கு உனக்கு புரியும். அப்ப இப்ப பேய் குளத்துல ஒருத்தன் கத்திரி கிடந்தான், பேயா கத்துனா நீ நினைப்ப. ஒரு நாள் தண்ணி இருக்காது, சோறு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்ப ஒரு அவுட் ஃபோக்கஸ்ல மங்களா என் மூஞ்சி நல்லா ஞாபகத்துக்கு வரும், பார்த்துக்க. இப்போ ஒரு தடவை பார்த்து வச்சுக்க இந்த முகம். ஆமா, ஒருத்தன் அப்ப இருந்தே கத்திக்கிட்டு இருந்தான் அப்பா அப்பா. இப்ப பாத்தியில்ல, அங்க வந்து அங்க அங்க குளத்தை ஆக்கிரமிக்கிறாங்க, ஓடியா. அங்க அங்க வீடை இடிக்கிறாங்க, ஓடியா. அங்க ஐயா எங்க வீடெல்லாம் இடிக்கிறாங்க, வந்து காப்பாத்து. ஆமா, எனக்கு வேலையை நிரந்தரமாக்கல வா, எனக்கு இந்த ஓய்வூதியத்தை தர சொல்லு. எல்லா பிரச்சனைக்கும் சீமா ஓடி வரணும். ஆனா ஓட்டை இந்த ரெண்டு கேடிகளுக்கும் போட்டு போயிடணும். எப்படி இவனுக்கு கண்ணீர் துடைக்க, கவலைக்கு ஆறுதல் சொல்ல, கஷ்டத்துக்கு போராட இந்த பையன் தேவைப்படுது. ஆனா ஓட்டு அதை ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும். ஏய், ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறவன் அல்ல வீரன், தான் நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கிறவன் எவனோ அவனே உண்மையான வீரன். 9 ஆண்டுகளில் ஒரு தலைவன் சாதித்ததை 50 ஆண்டுகளில் இவர்கள் ஒன்னும் செய்யல, ஒன்னும் செய்யல. 9 ஆண்டு எண்ணற்ற நீர்த்தேக்கங்கள், அணைகள், பள்ளிக்கூடங்கள். ஆனா இன்னைக்கு பெருமையா பேசுங்க, நாங்க தான் உங்களை எல்லாம் படிக்க வச்சோம்னு. நோ your honour, no. படிக்க வச்சது எங்க தாத்தா, குடிக்க வச்சது நீங்கள். அவன் வந்தான், ராஜாஜி 6000 பள்ளிக்கூடங்களை மூடிட்டாரு காசு இல்லைன்ட்டு. அந்த 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து அதற்கு மேல் 14,000 பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்தவர் அவர்தான். அவர் அணை கட்டினாரு, சாலை போட்டாரு, தொழிற்சாலைகளை கொண்டு வந்தாரு, எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார். சாராயம் வித்த காசில் அல்ல என் அன்பு மக்களே, அதுல கவனத்தில் வச்சுக்கணும். நோக்கம் இருந்தால் செய்ய முடியும்.
விவேகானந்தர் சொல்றான்ல, வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லை. வெறும் வயிற்றுல பசியோடு இருக்கிறவன் பாடம் நடத்தி இருக்காத. அப்ப பசியோடு இருக்க பிள்ளைகளுக்கு பாடம் மண்டையில் ஏறாது. ஒரு வேலையாவது சோறு போட்டு படிக்க முடிவெடுக்கிறாரு ஐயா. வெற்றி கொண்டானவர்கள் பேசுவாங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெருவில் விளையாண்டுட்டு இருப்போம். அப்ப ஐயா வருவாங்க, காமராஜ் ஐயா, ஏண்டா பள்ளிக்கூடம் போலையா ஐயா? ஐயா பள்ளிக்கூடம் போலையா? பள்ளிக்கூடம் போனால் எங்களுக்கு போட்டுக்கிற டவுசர் இல்லையா? சரி வாயா, இலவசமாக சீருடை தரையா, இலவச சீருடை. அப்புறம் வந்தாரு, தெருவில் விளையாடிட்டு தான் இருந்தோம், படிக்க போல. ஏயா சீருடை கட்டியே கொடுத்தேன், அப்புறம் ஏயா படிக்க போறேன்? ஐயா எழுதி படிக்க சிலேட்டு புத்தகம் இல்லை, அதுவும் தரேன் வாயா, ஐயா வாயா, அதுவும் தரேன் ஐயா, இந்த இலவச சீருடை புத்தகம். அதுக்கப்புறம் படிக்க போல, விளையாடிட்டு தான் இருந்தோம். ஏயா சிலேட்டு புத்தகம் கட்டியே அதுவும் கொடுத்தேன், அப்புறம் மறுபடியும் பள்ளிக்கூடம் போகாம விளையாண்டு கிடக்குறீங்களா ஐயா? ஐயா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா சாப்பிட்றதுக்கு சோறு என்னங்க பண்றது? அதனால ஆடு மாடு மேய்ச்சி காட்டில் வேலை செஞ்சாதான் சாப்பிட முடியும். ஐயா ஒரு வேளை சோறு போடுறேன், அதை சாப்பிட்டாது தெம்பா படிக்க வாயா வாயா. இப்படி படிக்க சோறு போட்டு படிக்க வச்ச தாத்தன் காமராஜ். நல்லா கவனிச்சுக்க. அவன் கட்டுன பள்ளிக்கூடத்துல படிச்ச அப்துல் கலாம் கண்டுபிடிச்சு வெடிச்சதுலதான் இந்தியாவே வல்லரசுன்னு பீத்திக்குது. அவன் கட்டின பள்ளிக்கூடத்துல படிச்சதுதான் சீமானா, அவன் கட்டின பள்ளிக்கூடத்துல படிச்சவன் தான். படிக்க வச்சது என் ஆத்தால பொண்ணு, என் தாத்தன் காமராஜன். அவன் என் ஆத்தாப்பன் காசு இல்லை, பனை மரத்தை ஒத்தி வச்சான், அடமானம் வச்சான், நிலத்தை வச்சுச்சான், பசுமாட்டை வித்தான், சினையோட வித்தான், 10 ஆட்டுக்குட்டியை வித்தான், படிக்க வச்சான். இவங்க தெருவில் வந்துட்டு நாங்களேனா நீங்கள் படிச்சிருக்க முடியுமா? நீங்களே இன்னும் நல்லா படிச்சிருப்போம்டா பரதேசிலா, இன்னும் நல்லா படிச்சிருப்போம், நாங்கள் என்ன வளர்ந்துருக்காது. உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் தாய் நாட்டை மாற்றி நான் காட்டுனா லேன்பாரு. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாம் இருக்கு, மழைப்பொழிவு இருக்கு, நீர் வளம் இருக்கு, நில வளம் இருக்கு, காட்டு வளம் இருக்கு, கனிம வளம் இருக்கு, மலை வளம் இருக்கு, கடல் வளம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா எங்க ஆத்தாளுக்கும் என் தங்கச்சிக்கும் எங்க அக்காவுக்கும் மாசம் 1000 ரூபா கொடுக்குற ஏழ்மை இருக்கு. ஏன் இருக்கு? ஏன் இருக்கு? 1000 ரூபா ஐயா ஸ்டாலின் கொடுக்குறாரு செப்டம்பர்ல இருந்து 1000 ரூபா. அந்த காசு எங்க இருந்து வந்தது? எங்க அப்பா குடிச்சிட்டு கொடுத்ததை எங்க அம்மாவுக்கு கொடுக்குறீங்க. அவர் அதான் எங்க அம்மாட்ட வாங்கிட்டு திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவாரு. இதெல்லாம் ஒரு திட்டம், இதெல்லாம் ஒரு திட்டம். இது திராவிட மாடல் திட்டம். திராவிட மாடல் என்பது என்ன? திருட்டு மாடல். ஆமா, என் காரை திருடிட்டு போய் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வித்துட்டு போயிடுவாங்க. அதுதான் மாடல். அவங்க மாடல் எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம். நாங்க வளர்ந்துட்டோம், தமிழ்நாடு முன்னேறிடுச்சு. அப்புறம் முதலீட்டுக்கு சிங்கப்பூர் ஜிங் ஜிங்னு கையேந்திக்கிட்டு இருக்கிறீங்க. அதான் வளர்ந்துருச்சே. வளர்ந்துட்ட நாடு எதுக்கு ஜப்பான்ல? ஜப்பான் எதுக்கு? கொடுமை. அப்ப நீரின் தேவை ஏன்னா நீரை சார்ந்ததான் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனாலதான் உங்க பிள்ளைகள் என்ன திட்டம் பாருங்க. நீரு, வயிறு, அறிவு, நீரு, வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி. எங்க கொள்கை தான். நல்லா விளக்குறேன் பாருங்க. நீர், நீரின்றி அமையாத உலகு. அப்ப முதல்ல என்னடா? நீர் வள பெருக்கம் போடுறா திட்டத்தை. எங்கெங்க நீர் தேக்க முடியுமோ, எங்கெங்க நீர் வளம் இருக்கோ அங்கெல்லாம் நீர் தேக்கத்தை உருவாக்குவது. அப்ப நீர் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன? வயிறு, பசி. அப்ப பசி வந்தால் பத்தும் பறந்துரும். நீர் வளத்தை பெருக்கணும்னா அடுத்தது என்ன? வேளாண்மை. வேளாண்மை செய்ய வைக்கப்படுறான் இல்ல, வேளாண்மை செய்வது அரசு பணி, கவர்மெண்ட் வேலை. வா, நானே விவசாயம் செய்வேன், அதுல என் பிள்ளைகளை வேலை கொடுப்பேன். அப்ப வயிறு வந்துருது. அதுக்கப்புறம் என்ன? உயிர். அப்ப மருத்துவம், உலகத்தரத்திற்கு மருத்துவம். ஏழை பணக்காரன் பாகுபாடு கிடையாது. நாட்டின் முதலமைச்சருக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ அது கடைகோடி மனிதனுக்கு பேய்க்குளத்திலும் கிடைக்கும், சாத்தான் குளத்திலும் கிடைக்கும் மருத்துவம். அதுக்கப்புறம் என்ன? உயிருக்கு அப்புறம் என்ன? அறிவு, கல்வி. ஆக சிறப்பான கல்வி, உலகத்தரத்துக்கு கல்வி. இந்த மொட்டை மனப்பாடம் கிடையாது, நோ ஹோம்ஒர்க், வீட்டு பாடம்லாம் கிடையாது. அவனுக்கு எது பிடிக்குதோ அதான் பாடம். ஓட பிடிக்குது ஓடு, ஆட பிடிக்குது ஆடு, பாட பிடிக்குது பாடு. அது நீளம் தாண்டுதலா, குண்டெறிதலா, வட்டெறிதலா, இல்லை கூடை பந்தா, கை உந்து பந்தா, கால் பந்தா, எந்த விளையாட்டோ அதை படி. இல்லை இசையா, இசை உனக்கு பாடம். இல்லை நடனம் ஆட பிடிக்குதா ஆடு. எல்லாம் மொட்டையா 5 பாடத்தை வச்சு மனப்பாடம் பண்றது. வரலாறு நடத்துறதுக்கு புவியியல் தெரியாது, புவியியல் நடத்துறதுக்கு அறிவியல் தெரியாது, அறிவியல் நடத்துறதுக்கு தமிழ் தெரியாது. ஆனால் கேட்டுக்கிட்டு இருக்க மாணவனுக்கு 5ம் தெரியணும். இது ஒரு கல்வி முறை. இது ஒரு கல்வி முறை. அப்ப அறிவை வளர்க்கும் கல்வி தரம். அப்புறம் கல்விக்கு அப்புறம் அறிவுக்கு அப்புறம் என்ன? பயன், வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு. அதுக்கப்புறம் என்ன? வளர்ச்சி. அதனால் நீரு, வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி. இதான் எங்க கொள்கை. இதை செயல்படுத்துவதுதான் உங்கள் பிள்ளைகளின் உயிராகிய உயரிய லட்சியம்.